Hi friends, welcome to Suhails Kitchen. இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பத்து ரூபாய் கடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கடை பேர் வந்து பிஸ்மி ஷாப்பிங் சென்டர். இது நீங்கள் சூளைமேடு ஹை ரோடு இருக்கிறவங்கன்னா உங்களுக்கு இது தெரியும். இந்த ஷாப் வந்து டென் ருபீஸ்லேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் இந்த ஷாப்பில் இருக்குது. வாங்க இந்த ஷாப்பில் என்னென்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக். நம்ம கடைக்குள்ளே இப்போ என்ட்ரு ஆகிட்டோம். எல்லாமே இந்த செக்ஷனில் இருக்கிற ஃபுல்லாக டென் ருபீஸ் தான். இங்கே ஃபுல்லாக ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான். ஸ்கெட்சு, கம்மு, அதுக்கப்புறம் சில்லோ டேப்ஸு, அப்புறம் லைட்ரு, சின்ன லைட்ரு, அப்புறம் ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பர்ஸ், இது எல்லாமே டென் ருபீஸ் தான். அப்புறம் குட்டி குட்டி சீப்புங்களாம் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் லெமன் ஸ்குவீசரு, அதுக்கப்புறம் ரோப்பு, அதுக்கப்புறமா வந்து சமோசா அச்சு, டூத் ப்ரஷ்ஷு, அப்புறம் சோப்பு வைக்கிற ஸ்டாண்டு, அது எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பக்கத்தில் வந்து திருப்பி ஸ்க்ரப்பரு, ஐஸ் க்யூப் ட்ரே, அப்புறம் ரிமோட் கவர்ஸு, இது எல்லாமே டென் ருபீஸ் தான். இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் ஆர்கனைசர்ஸ்லாம் இருந்தது மேலே இருக்குது. அதுக்கப்புறம் பவுடர் டப்பா, ரிமோட் கவர், அப்புறம் வடிகட்டிங்க, அப்புறம் கீ செயின் தொங்க போடுற மாதிரி கீ ஹோல்டர், அப்புறம் கப்ஸ் எல்லாம் இருந்தது. அப்புறம் இந்த சைட்லாம் போனோன்னா ஸ்டாண்டுங்கெல்லாம் இருந்தது அழகா, தட்டு ஸ்டாண்டு, அப்புறம் தட்டுங்க, தட்டுலாம் நம்ம அடுக்கி வைக்கிற ஸ்டாண்டுங்களாம் இருந்தது. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக சில்வர்லாம். இது எல்லாமே வந்து டூ டென்லேருந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே எல்லாமே இருக்குங்க. நம்ம வந்து வாங்கிக்கலாம். டிஃபன் பாக்ஸஸ், குட்டி குட்டி பாக்ஸஸ்ஸு, நிறைய கண்டெய்னர்ஸு எல்லாமே இருந்தது. எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸு அந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் நல்லா இருக்குது. பாக்ஸ் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நல்லா இருக்குது. அப்புறம் மேலே வந்து குட்டி குட்டி ஹேண்ட் பேக்ஸு, அப்புறம் கொசு வலை கூட இருந்தது. அப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா மொரம், அப்புறம் பெட்டுலாம் கூட இங்கே இருந்தது. பெட்டு, பக்கெட்ஸு, அப்புறம் ஸ்லிப்பரு, தலைகாணி எல்லாமே இருந்தது. பாய், அப்புறம் பேகு, ட்ராவல் பேகு, இது வந்து சாதா ஸ்லிப்பர்ஸு, குழந்தைங்க ஸ்லிப்பர்ஸு, எல்லா ஸ்லிப்பர்ஸுமே இருந்தது. இது எல்லாமே ஸ்லிப்பருங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து நம்ம கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் எல்லாம் அலுமினியம் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. இட்லி இட்லி குக்கரு, அப்புறம் இட்லி மேலே ப்ரஷஸ்லாம் இருக்குது. அப்புறம் பால் சட்டி, அப்புறம் இரும்பு கூட பாய் கூட வச்சுருக்காங்க. அப்புறம் குழந்தைங்க சேரு, நம்ம உட்கார்ற மாதிரி சேர், ஸ்டூலு, அப்புறம் பக்கெட்டு எல்லாமே இருந்தது இங்கே. அதுக்கப்புறமா இங்கே வந்து சாப்பாடு செய்கிற மாதிரி சட்டி, அப்புறம் இட்லி குக்கரு, தட்டு எல்லாமே இருந்தது. பெரிய பெரிய சட்டிங்களாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து கடாய்ங்க கூட, இரும்பு கடாய் கூட இருந்தது. அப்புறம் வாக் மாதிரி கூட கடாயெலாம் இருந்தது. அப்புறம் தோசைக்கல், அப்புறம் சப்பாத்தி மேக்கர் கூட இருந்தது. அப்புறம் சப்பாத்தி கட்டை, கத்தி, அருவா, அப்புறம் முறுக்கு பொழியிறது எல்லாமே இருந்தது. இது வந்து சப்பாத்தி ப்ரெஸ்ஸரு. இது வந்து நம்ம அழகாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம் சப்பாத்தி.
அதுவும் இங்கே இருந்து. அப்புறம் முறுக்கு பொழியிறது, அதுக்கப்புறம் மணக்கட்டை, அப்புறம் இந்தாலியத்தில் வந்து தோசை கல், அப்புறம் பாருங்கள் வாக்கு, சின்ன வாக்கு இரும்பில் இருக்குது, ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதெல்லாம் பெரிய பெரிய இட்லி குக்கருங்கெல்லாம் இருக்குது, ப்ரெஷ்ஷஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா இட்லி குக்கர், அப்புறமா ஹாட் பேக்ஸு, அப்புறம் ஹேங்கரு. இங்கே வந்து நம்ம இந்த சுக்கு மிளகுலாம் இடிக்கிறது அதெல்லாம் இருந்தது. இங்கே பார்த்தா லஞ்ச் பேக்கு, அப்புறம் பேக்ஸ் எல்லாமே இருந்தது. குட்டி குட்டி ஹேண்ட் பேக்கு, பர்சஸ்லாம் இருந்தது. இது எல்லாமே ரீசனபிள் ரேட். அப்புறம் முட்டை வைக்கிறது, அப்புறம் பாத்திரம் ஸ்டாண்டு, அப்புறம் முறம் எல்லாமே இருந்தது. அப்புறம் அப்புறம் வந்து காய் சீவுறது, பல்லாங்குழி கூட இருந்தது. பல்லாங்குழி, அதுக்கப்புறமா வந்து பருப்பு மத்து, அதுக்கப்புறமா உட்டன் ஸ்பூன்ஸ்லாம் நிறையா இருந்தது. உட்டன் ஸ்பூன்ஸு, அப்புறம் பருப்பு மத்து, அப்புறமா பாப்பாவுக்கு தொட்டி கட்டுறது, அப்புறம் நிறைய சப்பாத்தி கட்டைங்க, அப்புறம் இது முறம், நம்ம ஏதாவது காய வைக்கிறது மாதிரி இருந்தால் முறம் இருந்தது. மேலே அந்த சாப்பர் கூட இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இங்கே ஃபுல்லாக ஜக்கு, ஃபனலு, அப்புறம் பிளாஸ்டிக் டப்பாஸ்லாம் இருந்தது. இது எல்லாமே ஹேங்கர்ஸு. அப்புறம் இன்னோவேஸ் கூட நிறையா இருந்தது. இது வந்து அப்பளம் பொரிக்கிறது, அதுக்கப்புறமா வந்து கத்திங்க, அப்புறம் ஸ்பூனு, கிண்ணம் எல்லாமே இருந்தது. இதெல்லாம் டப்பா ஹண்ட்ரட் ருபீஸு. அப்புறம் லெமன் புளியறது எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஆயில் can, cutter எல்லாமே இருந்தது. அப்புறம் இங்கே வந்து ஃபனலு, அப்புறம் இதெல்லாம் காய வைக்கிற மாதிரி பூண்டு போட்டு வைக்கிற மாதிரி அஞ்சரை பெட்டி, அப்புறம் இது ஃபுல்லாக இன்னர்ஸு, ஷர்ட்ஸு, டவல், அப்புறம் ஆர்கனைசர்ஸ்லாம் இருந்தது, பாக்ஸ் ஆர்கனைசர்ஸ்லாம். அதுக்கப்புறமா இங்கே தண்ணி வைக்கிற ஸ்டாண்டோட இது இருந்தது. அதுக்கப்புறம் காய் கூட வைக்கிறதும் இருந்தது. அப்புறம் குடம்லாம் இருந்தது, அப்புறம் கேன்லாம் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ப்ரஷ்ஷஸ்ஸு, துணி துவைக்கிற ப்ரஷ்ஷுங்க, அப்புறம் பாத்ரூம் தேய்க்கிற ப்ரஷ்ஷுங்க, வடிகட்டிங்க, தண்ணி வடிகட்டிங்க எல்லாமே இருந்தது இங்கே. அப்புறம் தலை சீவுற, அப்புறம் பேட்டு, சின்ன பிள்ளைங்களெல்லாம் பேட்டு, அப்புறமா வந்து டூத் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷெல்லாம் வைக்கிற மாதிரி கூடை, அப்புறம் இது எல்லாமே குட்டி குட்டி ஸ்பூனுங்க, இதெல்லாம் ஃபோக்ஸு, இதெல்லாம் சின்ன சின்ன ஊதுபத்தி வைக்கிற மாதிரி குட்டி ஸ்பூனு, கிரேட்டரு, கத்திங்க எல்லாமே இருந்தது. அப்புறம் அடுப்பில் வைக்கிற ஸ்டாண்டும் இருந்தது. எல்லாமே டென்லேருந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே இருக்குது. ரீசனபிளாக தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது.
அப்புறம் லைட்ரு, அப்புறம் தேங்காய் திருக்கிறது, டம்ளர்ஸு, அப்புறம் இடுக்கி, அப்புறம் ஸ்பூன் தொங்க விடுற மாதிரி, அப்புறம் இதெல்லாம் குட்டி குட்டி ஹேண்ட், அப்புறம் டெடி பேர்ஸ் நிறையா இருந்தது பசங்களுக்கு. அப்புறமா வந்து யோகா மேட்டு, இதில் வந்து நம்ம தக்கா, அப்புறமா வந்து இங்கே மசாலா ஐட்டம்ஸும் விற்கிறாங்க. இதெல்லாம் குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ், அப்புறம் தாளிக்கிற டட்கா பேன்லாம் இருந்தது. அப்புறம் இது சொம்பு, அப்புறம் குட்டி குட்டி ஆர்கனைசர்ஸ் இந்த மாதிரியும் இருந்தது. நம்ம குட்டி குட்டி ஜாமான்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஆர்கனைசர்ஸ்லாம் இருந்தது. பூண்டு, வெங்காயம், தக்காளிலாம் போட்டு வைக்கிற மாதிரி. இது எல்லாமே ரீசனபிளாக சொல்கிறாங்க. ஃபார்ட்டி ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருக்குது பிளாஸ்டிக் பாக்ஸஸ் எல்லாமே. அப்புறம் நம்ம மசாலா, அப்புறம் இதெல்லாம் டிஷர்ட்ஸ், குழந்தைங்களுக்கு டிஷர்ட்ஸ்லாம் எல்லாமே ஹண்ட்ரட் ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹூக்ஸ்லாம் நிறையா இருந்தது. ஹூக்ஸ், அப்புறம் பாத்ரூமில் தொங்க போடுற ஸ்மெல் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. அப்புறம் இதெல்லாம் ரோப்ஸு, இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். அப்புறமா வந்து டாய்லெட் பேப்பர்ஸ் கூட இங்கே இருந்தது. அப்புறம் டூத் ப்ரஷ்ஷு, சிசர்ஸு, எல்லாம் ரோப்பு, குட்டி குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஜங்ஷன் பாக்ஸு, அதுக்கப்புறம் பால்ஸு, அப்புறம் கிளிப்புங்க, அப்புறம் நிறைய ஐட்டம், அப்புறம் துணி காய போடுற கிளிப் பிளாஸ்டிக்லேயும் இருந்தது, வுட்லேயும் இருந்தது. அப்புறம் கண்ணாடி, வாஷ் பேஷன் கழுவுற ப்ரஷஸ்லாம் நிறையா இருந்தது. இதெல்லாம் வந்து குழந்தைங்க விளையாடுற ஸ்கிப்பிங்கு, குட்டி குட்டி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் நிறையா, அப்புறம் கப்ஸுங்க கூட பால் எல்லாமே இருந்தது. குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருந்தது. விளையாட்டு ஜாமான்லாம் நிறையாவே இருந்தது இங்கே. அப்புறம் டெடி பேர்ஸ்லாம். அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பீங்கா ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. குட்டி குட்டி ஜாடிங்கெல்லாம் இருந்தது. பரவாயில்ல, இதெல்லாம் ரீசனபிள் ஃபார்ட்டி ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. ரீசனபிளாக தான் இருக்குது இங்கே. அப்புறம் இங்கே வந்து ஃபுல்லாக பெரிய ஜாடியிலேருந்து குட்டி ஜாடி வரைக்கும் இருக்குது. எல்லாமே ரீசனபிளாக தான் கொடுக்குறாங்க. அப்புறம் மேலே வந்து குழந்தைங்க விளையாடுற ஜாமான், ஹாட் பேக், டிஃபன் பாக்ஸ்லாம் இருந்தது. இது வந்து பெருசு த்ரீ டுவெண்ட்டி, இது வந்து டூ செவன்ட்டி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டாலும் தராங்க. அப்புறம் இங்கே ஃபுல்லாக நம்மளோட ஆக்சசரிஸ்லாம் இருக்குது. இதுவும் வந்து டென் ருபீஸ்லேருந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் இருக்குது. ஃப்ளாஸ்க்லாம் கூட விற்கிறாங்க. இங்கே ஃபுல்லுமே வந்து மேக்கப் ஐட்டம்ஸ், அப்புறம் கிளிப்ஸு, ரப்பர் பேண்ட்ஸு எல்லாமே இருக்குது. இந்த சைடே தனி செக்ஷனாகவே வச்சுருக்காங்க. டென் ருபீஸ்க்கெலாம் அழகழகாக இருக்குது. கிளிப்ஸு, டப்ஸு, ஹேர் பேண்டு, பொட்டுங்க எல்லாமே இருந்தது இங்கே. ஃபுல்லுமே சூப்பர் சூப்பராக இருந்தது. அப்புறம் மேட்டும் விற்கிறாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து குட்டி குட்டி ஆர்கனைசர்ஸ், ஃபுல்லாக ஆர்கனை துணி போடுறது, அப்புறம் ட்ரம்மு, அப்புறம் குப்பை தொட்டி எல்லாமே இருந்தது. அப்புறம் செடி வளர்க்குறது கூட நிறையா இருந்தது. அப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா ஸ்பூன்ஸு, அப்புறம் பிளாஸ்டிக் ஸ்பூன், இதில் வந்து கிளாஸ் ஐட்டம்ஸு, ஃபுல்லாக கிளாஸு. இது ஃபுல்லாக வந்து பிளேட்ஸ்லாம் நல்லா அழகாக இதெல்லாம் இது எல்லாமே டென் ருபீஸ் தான் இந்த பிளேட்ஸ் எல்லாமே.
ஃபுல்லுமே. அப்புறமா வந்து குட்டி குட்டி ஆர்கனைசர்ஸ், குட்டி குட்டி பாக்ஸஸ்லாம் இருந்தது இங்கே. இது ஃபுல்லாமே குட்டி குட்டி பாக்ஸு, ஜூஸ் ஜார்ஸ் எல்லாமே இருந்தது. ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் இது ஃபுல்லுமே. இதுதான் இந்த கடையோட ஓவர் வியூவே. நல்ல பெரிய கடை இது. அப்புறம் அழுக்கு கூடை போட்டு அழுக்கு துணியெல்லாம் போட்டு வைக்கிற கூடைங்க எல்லாமே இருந்தது. அப்புறம் டெடி பேர்ஸும் நிறையா இருந்தது, குட்டி குட்டி டெடி பேர்ஸ்லாம். அப்புறமா வந்து நம்ம கிச்சனுக்கு வைக்கிற செருப்பு ஸ்டாண்டு, அப்புறம் ஆர்கனைசர்ஸு, அப்புறம் கிச்சனில் வைக்கிற பாத்திரம் ஸ்டாண்டு எல்லாமே இருந்தது. அப்புறம் இதெல்லாம் வந்து குட்டி குட்டி பாக்ஸஸ்லாம் இருந்தது அங்கே. அதுக்கப்புறமா டென் ருபீஸ்க்கு நிறையா நோட்டுங்க, ஸ்டிக்கர்ஸ் ஐட்டம்ஸு, ஸ்லேட்டு எல்லாமே டென் ருபீஸ்க்கு தான் இருந்தது. அப்புறம் படிக்கிற சம்மந்தப்பட்ட நிறைய புக்ஸுங்கெலாம் டென் ருபீஸ். அப்புறம் இதுதான் ஃப்ரண்ட் அந்த கடையில். இதுவும் வந்து நிறைய கொசு பேட்டுங்க, அப்புறம் நிறைய குடம், விசிறி, அப்புறம் பீரோலுக்கு வைக்கிற ஸ்டாண்டு அது எல்லாமே, அப்புறம் முறம் எல்லாமே இருந்தது. வெளியே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.